அருமையான தேவனுடைய பிள்ளையே, ஒரு குயவன் கையில் இருக்கிற களிமண்ணை போல நீ தேவனுடைய கரத்தின் கிரியையாயிருக்கிறாய். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, குயவன் கையில் உள்ள களிமண்ணை போல தேவனுடைய கரத்தின் கிரியையாகிய உன்னை பார்த்து இன்று தேவன் சொல்லுவது, ரீமாக்கபோ ரபலக தூரி ஹந்தலகாது நீம நகலதலபோ ரியாலதலபோ ஷப நகுந்தலகாது நீமக்கப நகது ரிகலதலபோ கப நகதனபோ ரீம நகாலதர ஹந்து ரீம நகதலபோ ம நகது ரீம நதலபோ ரியாக்கபோ ரபலக தூரி ஹலதரபோ ஷபலகதரி ஹந்து ரீம நகதலபோ ரீமாக்கபோ ரபலக தூரி ஹந்தலகதலபோ ரியாலது ரீமை கப ரபலகதரபோ ரீமா நகலதரபோ கம நகதலபோ திமினிதி ரிஹதலபோ ஷபலகுந்து நீகலகத நிஹந்து ரீம நகதலபோ ரியாலதலபாது ரிஹந்து ரீம நகதலபோ ரியாலதல மாக்கப தூம நகதலபோ தி ஹந்தலகாது நமாக்கப லபலகதலபோ தீமி நீம நகுலு துரிஹந்த நகாது நமனதனமோ ரீபாக்கபோ ரபலக தூரி ஹந்தலகதனமோ திஹந்தலகாது நமோ கபா ரபலக தூரிஹலதரபோ ரியாந்து ரீம நகலதரபோ ஷபலகுந்த நகதனமோ தியாலதலபோ கப ரகலதரபோ ரீமா நகதலஹந்து ரீம நகதலபோ ரீமி நீதி ரிஹந்தலகாது நீம நகதலபோ. உன்னுடைய சித்தப்படி, உன்னுடைய விருப்பத்தின்படி, உன்னுடைய யோசனையின்படி ரீமாக்கபோ ரபலகதலகாது ரிகாதரபோ உன்னை, உன் வாழ்க்கையை, உனக்குண்டான யாவற்றையும் வனைந்து வனைந்து ரீகபா ரபலகதர ஹந்தனகதனமோ தோல்வி அடைந்த நிலையில் ரீகமா நகலதரபோ உடைக்கப்பட்ட நிலையில் ரீமாக்கபோ ரகலதலபோ மனம் தளர்ந்து போன நிலையில் ரீகபா ரபலகதலபோ ஷபாலகதுரி ஹந்தரபோ ரீகமா நகதரபோ களைத்து போன நிலையில் காணப்படுகிறாயோ. ரியாலதலபோ ஷபலகுந்த நிகானதனபோ ரியாலதல வாக்கது நீமனகதரபோ ஒரு குயவன் கையில் இருக்கிற களிமண்ணை போல நீ என்னுடைய கரத்தின் கிரியையாயிருக்கிறாயே. ரீம நகலதல ஹந்த நகதனமோ குயவன் தன்னுடைய விருப்பத்தின்படி களிமண்ணை மண்பாண்டமாய் வனைந்து கொள்ளுகிறதை போல ரீம நபாலகந்த நகாதுனி மனகதலபோ என்னுடைய சித்தத்தின்படி, என்னுடைய விருப்பத்தின்படி, என்னுடைய யோசனையின்படி நான் உன்னை வனைந்து கொள்ள, உன் வாழ்க்கையை வனைந்து கொள்ள, உன் எதிர்காலத்தை வனைந்து கொள்ள ரீமாக்கபோ ரபலக தூரி ஹந்தலகதலபோ உன் குடும்பத்தை வனைந்து கொள்ள, உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நான் வனைந்து கொள்ள ரீகமா நகலதர ஹந்தன் ஹோது நீமனகதலபோ உன் ஊழியத்தை வனைந்து கொள்ள, உன் வேலையை வனைந்து கொள்ள ரீகமா நபலகதுரி ஹந்துரி மனகதலபோ என்னுடைய கரத்தில் ரீமான காதல ஹந்து ரீமனகதலபோ என்னுடைய சித்தத்திற்கு உன்னை முழுமையாக அர்ப்பணிப்பாயாக. ரீம நபாலகந்தன ஹோது நீமனகதலபோ நீயே உனக்கு தீங்கை ஏன் வருவித்துக் கொள்ளுகிறாய்? நீயே ஏன் உன்னை வருத்தப்படுத்திக் கொள்ளுகிறாய்? ரீகமா நபலக துரிகலதரபோ ரியாலது ரீம கபனகதலபோ.
தியாந்து ரீம நகதலபோ. நான் உன்னை விசாரிக்கிற தேவனாயிருக்கிறேனே. உன் கவலைகளை, உன் பாரங்களை, உன் எண்ணங்களை, உன் தேவைகளை என்னிடத்தில் நீ வைத்து விடுவாயாக. நீமா கபோ ரப லகந்து நீம நகதலபோ ரீகப ரகலதர ஹந்து ரீம நகதலபோ. ஒத்தாசை அனுப்புகிற, ஒத்தாசை செய்கிற, உனக்கு உதவி செய்கிற, உனக்கு ஜெயத்தை கொடுக்கிற என்னிடமாய் நீ உன்னை முழுமையாக அர்ப்பணிப்பாயாக. ரீகபார ஒப்பு கொடுப்பாயாக. ரியாலதர போஷப லகுந்து ரீமனகதலபோ ரியாலதர வாக்கது நீமனகதலபோ. என்னுடைய சித்தத்தின்படி ஒரு கனத்திற்குரிய மண்பாண்டமாய் நான் உன்னை வனையாமல் இருப்பேனோ? ரீமனகாலதல ஹந்து ரீமனகதலபோ ஷபலகதலபோ. பரத்திலிருந்து உனக்கு ஒத்தாசை அனுப்பாமல் இருப்பேனோ? ரீகபா ரபலகது ரிஹாந்து ரீமனகதலபோ. பரத்திலிருந்து உனக்கு உதவி செய்யாமல் இருப்பேனோ? ரீகமா நகதல போலதரி ஹந்து ரீமனகதலபோ. பரத்திலிருந்து உன்னத பலத்தால் உன்னை நிரப்பாமல் இருப்பேனோ? ரியாலதரபோ ஷபலகதரபோ. என்னுடைய ஆசீர்வாதங்களால் உன்னை ஆசீர்வதியாமல் இருப்பேனோ? ரீமாக்கபோ ரபலக துரி ஹந்து லீமனகதலபோ ரீமானகதல ஹந்து ரீமனகதலபோ ரீமனகதலபோ. நான் உன்னை வனைந்து கொள்ளட்டும். என் விருப்பத்தின்படி, என்னுடைய சித்தத்தின்படி உன்னையும் உனக்கு உண்டான யாவற்றையும் நான் உன்னை வனைந்து கொள்ளட்டும். ரீமா கபோ ரபலக துரி ஹந்து ரீமனகதலபோ ரியாலதல வாக்கது ரீமனகதலபோ. விரும்புகிறவனாலும் அல்ல, ஓடுகிறவனாலும் அல்ல, இறங்குகிற என்னாலே எல்லாம் ஆகுமே. ரியாலதரபோ ஷபரகதரபோ. உன்னுடைய பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே எல்லாம் ஆகுமே. ரியாலதரபோ ஷபரகதரபோ ரியால துரிமிக்கபரகதரபோ. என் கரத்தில் உன்னை முழுமையாக வனைந்து கொள்ள அர்ப்பணிப்பாயாக. ரீமனகாலதல ஹந்துரி மனகதலபோ. நிச்சயமாகவே பரத்திலிருந்து நீ ஜெயத்தை பெற்றுக்கொள்வாய். அருமையான தேவனுடைய பிள்ளையே, ஒரு குயவன் கையில் இருக்கிற களிமண்ணை போல நாம் அனைவரும் தேவனுடைய கரத்தின் கிரியையாயிருக்கிறோம். ஒரு குயவன் களிமண்ணை தன்னுடைய விருப்பத்திற்கு ஏற்ற தன் விருப்பத்தின்படி மண்பாண்டங்களாய் வனைகிறதை போல தேவன் நம்மை வனைந்து கொள்ளுகிற தேவனாயிருக்கிறார். அவர் உன்னை ஒரு கனமுள்ள ஒரு மண்பாண்டமாய் வனைந்து கொள்ள ஆவலா இருக்கிறார். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, உன்னுடைய விருப்பத்தின்படி, உன்னுடைய சித்தத்தின்படி, உன்னுடைய எண்ணத்தின்படி, உன்னுடைய யோசனையின்படி உன்னை, உன் வாழ்க்கையை, உன் குடும்பத்தை வனைந்து வனைந்து உனக்குண்டான யாவற்றையும் உன் சித்தப்படியே வனைந்து வனைந்து உடைக்கப்பட்ட நிலையில், தோல்வி அடைந்த நிலையில், மனம் தளர்ந்து போய், களைத்து போய், சோர்ந்து போய் காணப்படுகிறாயோ, உன்னை பார்த்துதான் தேவன் சொல்லுகிறார், நான் உன்னை வனைந்து கொள்ளட்டும், உன் வாழ்க்கையை நான் என் சித்தப்படி வனைந்து கொள்ளட்டும், உன் எதிர்காலத்தை என் சித்தப்படி வனைந்து கொள்ளட்டும், உன் குடும்பத்தை நான் என் சித்தப்படி வனைந்து கொள்ளட்டும், உன் பிள்ளைகளை என் சித்தப்படி நான் வனைந்து கொள்ளட்டும், உன் ஊழியத்தை என் சித்தப்படி நான் வனைந்து கொள்ளட்டும், உன் வேலையில் என் சித்தப்படி உன் வேலையை வனைந்து கொள்ளட்டும்.
ஒரு களிமண்ணை போல, குயவன் கையில் இருக்கிற களிமண்ணை போல உன்னை முழுமையா என்னை நீ என்னுடைய கரத்தில் உன்னை ஒப்பு கொடுப்பாயாக. நான் என் சித்தப்படி வனைந்து கொள்ளும்படி உன்னை அர்ப்பணிப்பாயாக. உனக்குண்டான யாவற்றையும் நீ அர்ப்பணிப்பாயாக. உனக்கே நீ ஏன் தீங்கை வருவித்துக் கொள்ளுகிறாய்? உன்னையே நீ ஏன் வருத்தப்படுத்திக் கொள்ளுகிறாய்? நான் உன்னை விசாரிக்கிற தேவனாயிருக்கிறேனே. உன் கவலைகளை, பாரங்களை, தேவைகளை என்னிடத்தில் வைத்து விடுவாயாக. விரும்புகிறவனாலும் அல்ல, ஓடுகிறவனாலும் அல்ல, இரக்கம் செய்கிற என்னாலே எல்லாம் ஆகுமே. உன்னுடைய பலத்தினாலும் அல்ல, உன்னுடைய பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே எல்லாம் ஆகுமே. ஒத்தாசை செய்கிற என்னாலே எல்லாம் ஆகுமே. பரத்திலிருந்து அல்லவா உனக்கு ஒத்தாசை அனுப்புகிற தேவனாய் நான் காணப்படுகிறேனே. உனக்கு உதவி செய்கிற தேவனாயிருக்கிறேனே. என் சித்தப்படி உன்னை உனக்குண்டான யாவற்றையும் வனைந்து கொள்ள உன்னை முழுமையாய் அர்ப்பணிப்பாயாக. பரத்திலிருந்து உனக்கு ஒத்தாசை நீ பெற்றுக் கொள்ளுவாய். பரத்திலிருந்து உன்னத பலத்தால் நீ நிரப்பப்படுவாய். உன்னத ஆசீர்வாதங்களால் நிரப்பப்படுவாய். பரத்திலிருந்து உனக்கு ஜெயம் உண்டாகும். அருமையான தேவனுடைய பிள்ளையே, பரத்திலிருந்து உனக்கு ஒத்தாசை அனுப்பி உதவி செய்து உன்னை பலப்படுத்தி ஆசீர்வதித்து உனக்கு ஜெயத்தை கொடுக்கிற தேவன் இவ்வுலகில் மட்டுமல்லாமல் அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியா, உனக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு அழைத்து செல்லும்படியாய் இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். உன் தேவனை சந்திக்க ஆயத்தப்படுவாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. இந்த வேளையில கூட உம்மை நோக்கி பார்க்க உதவி செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே. ஹல்லேலூயா தகப்பனே. ஒரு குயவன் கையில் இருக்கிற களிமண்ணை போல கலப்பா குயவன் தன்னுடைய கரத்தில் இருக்கிற களிமண்ணை தான் விரும்புகிற மண்பாண்டங்களாய் வனைந்து கொள்ளுகிறதை போல உம்முடைய பிள்ளைகளையும் சித்தப்படி வனைந்து கொள்ளுகிற ஹல்லேலூயா உம்முடைய கரத்தின் கிரியையா இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை தகப்பனே உம்முடைய சித்தப்படி வனைந்து கொள்ளுகிற தேவனாயிருக்கிறீரே. நீர் உம்முடைய பிள்ளைகளை தகப்பனே ஒரு கனமுள்ள மண்பாண்டமாய் வனைந்து கொள்ள ஆவலாயிருக்கிறீரே. உம்மோடு கூட சேர்த்து கொள்ளும்படியாய் ரிஹாலதர போஷபலகதல ஹந்துரி மனகதலபோ நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியாய் இதோ ஆவலாய் மிக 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 சீக்கிரமாய் வருகிற தேவனாயிருக்கிறீரே. உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், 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 ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. ரீகமா நபலகதோ ரிஹலதர போஷபலகதல ஹந்தலபோ தியாலதர போஷபலகத ரிஹந்து ரிமனகதல போகப ரபலகதலபோ தியாந்து ரிமனகதல போஷபலகுந்து நீமனகதல போது ரிஹலதரபோ தீமி நிகல கந்தன கோதன மாக்கப ரபலகது ரிபலகதலபோ தியாலதர போஷபலகுந்து நகலத நிகாந்து ரீமனகதலபோ ரீமா நகதல போஷபலகதலபோ தீமி நீபல கோலது ரிஹந்தல காது நமானதனமா தீகலகதல போஷபலகுந்து நீம நகதல போக்கப ரபலக துரிஹாலதரபோ ஔடலதல போக்கப ரமனுகு துரிபலகதல போதிரி ஹந்து ரிமனகதலபோ தியாந்தன மனகதன மோஷபாலகலு துரியாலது ரிமிக்கபரகலதரபோ தீமினி ஹந்து நிமனகதல போக்கப ரபலக துரிஹாலதர மகதிரி வனகதனமோ ரியாலதலபோ ಶಬಲಗಂತು ನಿಮನಗದಲಭೋ ದೀಗಂತಲಗದನ ಮಾಕಬದು ಮನಗದಲಭೋ ಹೌಡಲದಲ ಬಾಕದು ನಿಮನಗದಲಭೋ ದಿಯಾಲದಲ ಬಾದುರಿ ಹಂತು ನಿಮನಗದಲಭೋ ರೀ ಮಾಕಬರ ಬಲಗದರಿ ಹಂತು ರಿ ಮನಗದಲಭೋ ರೀ ಹಂತಲಗಾತು ನ ಮೋಕಬರ ಬಲಗದಲಭೋ ರಿಯಾಲದಲ ಬೋಷ ಬಲಗದಲಭೋ ರೀ ಮನಬಾಲ ಹಂತನ ಹೋದು ನೀ ಮನಗದಲಭೋ ರಿಯಾಕಬೋ ರಬಲಗದಲಭೋ ರೀ ಮಿನಿಗಂತಲಗಾದು ನಮನಗದಲಭೋ ರೀ ಮಿನಿದಿರ ಬಾಲಗದಲ ಬೋಷ ಬಲಗಂತು ಮನದನಭೋ. ஆம் தகப்பனே, இப்பொழுது கூட அப்பா தங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்றபடி தங்களுடைய சித்தத்தின்படி தங்களுடைய வாழ்க்கையை, குடும்பத்தை, பிள்ளைகளை, தனக்குண்டான யாவற்றையும் வனைந்து வனைந்து அது உடைந்து போன நிலைமையில் ரீகாபா ரபலகதல ஹந்தன கோது நீமனகதலபோ தோல்வியற்ற நிலையில் மனம் தளர்ந்து போய் சோர்ந்து போய் நம்பிக்கையற்ற காணப்படுகிற ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் தேவன் இப்பொழுது ஒரு விசையாய் கண்ணோக்கி பார்ப்பீராக தகப்பனே. ரீபா கபோ ரபலகதல பாதுரி ஹந்தரபோ தங்களுக்கு தாங்களே தீமையை வருவித்துக் கொண்டு தங்களுக்கு தாங்களே தங்களையே வருத்தப்படுத்திக் கொண்டு காணப்படுகிற ஒவ்வொரு ஆத்துமாக்களை என் தேவன் கண்ணோக்கி பார்ப்பீராக. அறிவில்லாமையால் அறிவில்லாமையால் ரீமாக்கபோ ரபலகதலப சங்காரமாகி கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களை என் தேவன் இப்பொழுது ஒரு விசையாய் கண்ணோக்கி பார்ப்பீராக. நீ கபா ரபலக தூரிஹலதரபோ நீர் உம்முடைய பிள்ளைகளை தகப்பனே உம்முடைய சித்தப்படி ராஜா ஒரு கனமுள்ள தகப்பனே ஒரு மண்பாண்டமாய் வனைந்து கொள்ள நீர் ஆவலா இருக்கிறீரே. ரீகபா ரகலதரி ஹந்துரி மனகதலபோ நீர் உம்முடைய பிள்ளைகளை விசாரிக்கிற தேவனாய் இருக்கிறீரே, அவர்களுக்காக யாவையும் செய்கிற தேவனாய் இருக்கிறீரே. ரீ மாக்கபோ ரபலகதரி ஹந்துரி மனகதலபோ விரும்புகிறவனாலும் அல்ல ஓடுகிறவனாலும் அல்ல, இரக்கம் செய்கிற உம்மாலே எல்லாம் ஆகுமே. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, உம்முடைய ஆவியினாலே எல்லாம் ஆகுமே. ரீகமா நபலகதரி ஹந்து ரீமனகதலபோ அறிந்தும் உணர்வில்லாமல் இருக்கிற ரீகபா ரகதலபோ தங்களுடைய சித்தத்தின்படி தங்களையே கெடுத்து கொண்டிருக்கிற ரீமாக்கபோ ரபலகதலபோ ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்குள்ள இப்பொழுது ஒரு மாற்றம் உண்டாவதாக, ஒரு ஆவிக்குரிய மாற்றம் உண்டாவதாக. ரீகபா ரகதல உம்முடைய சித்தப்படி வனைந்து கொள்ளட்டும் அப்பா. நீர் உம்முடைய சித்தப்படி உம்முடைய பிள்ளைகளை வனைந்து கொள்ள, அவருடைய வாழ்க்கையை வனைந்து கொள்ள, அவருடைய எதிர்காலத்தை வனைந்து கொள்ள, அவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கைகளை வனைந்து கொள்ள, ரீகமா நகதர ஊழியத்தை வனைந்து கொள்ள, வேலையை வனைந்து கொள்ள, தங்களையும் தங்களுக்கு உண்டான யாவற்றையும் தேவனாகிய உம்முடைய சித்தப்படி வனைந்து கொள்ள உம்முடைய கரத்தில் உம்முடைய சித்தத்திற்கு, உம்முடைய விருப்பத்திற்கு, உம்முடைய உன்னதமான திட்டங்களுக்கு, உம்முடைய யோசனைகளுக்கு தங்களை முழுமையாக அர்ப்பணிக்கிறவர்களாய், நீர் வனைந்து கொள்ள ஒப்பு கொடுக்கிறவர்களாய் இப்பொழுது ஒவ்வொருவருக்குள்ள ஒரு மாற்றம் உண்டாவதாக. இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் ஒரு மாற்றம் உண்டாவதாக. பரத்திலிருந்து அல்லவா அவர்களுக்கு ஆசீர்வாதம் உண்டாகும், பரத்திலிருந்து அல்லவா பலனடைவார்கள், பரத்திலிருந்து அல்லவா அவர்களுக்கு ஜெயம் உண்டாகும். ஒத்தாசை அனுப்புகிற உம்மிடத்திலிருந்து அல்லவா அவர்களுக்கு உதவி வருகிறது. நீர் அல்லவா ஒத்தாசை செய்கிற தேவனாயிருக்கிறீர். ரீபாலகதலபோ ஷபலகுந்தலகதலபா. உணர்வடைவார்களாக, உம்மை உண்மையாய் அறிந்து கொள்வார்களாக, உம்முடைய மகிமையை வல்லமையை அறிந்து கொள்வார்களாக, உம்முடைய திட்டங்களை சித்தங்களை அறிந்து கொள்வார்களாக. உணர்வில்லாமல் அறிவில்லாமல் தங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்றபடியே தங்களையும் தங்களுக்கு உண்டான யாவற்றையும் வனைந்து வனைந்து கெடுத்து கொண்டது போதுமப்பா. ஒரு கெட்டு போற நிலைமையில் காணப்படுகிற ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் தேவன் இப்பொழுது ஒரு விசையாய் கண்ணோக்கி பார்ப்பீராக. தங்களுடைய சித்தத்தின்படியே தங்களுடைய விருப்பத்தின்படியே தங்களுக்கே கேடுண்டாக்கி கொள்ளுகிற ஒவ்வொருவரையும் தேவன் இப்பொழுது நினைத்தருளுவீராக, கண்ணோக்கி பார்ப்பீராக. நீமா கபரகலதர ஹந்துரி மனகதலபோ ரியாலதர போஷமன குந்தலகதலபோ ரீமா கபரகதலபோ. உம்முடைய சித்தத்துக்கு தங்களை அர்ப்பணிக்காதபடிக்கு, விட்டு கொடுக்காதபடிக்கு ரீகாமா நகலதர் தங்களுடைய குணாதிசயங்களாலேயே ரீகாமா நகதல போக்கப ரகதல ஹந்துரி மனகதலபோ ரீ மாக்கபோ ரபல கதர ஹந்துரி மனகதலபோ ரீ மாக்கபோ பபலகதுலி பலகதலபோ. தங்களை தாங்களே கெடுத்துக் கொண்டிருக்கிற நிலைமை மாறட்டும் அப்பா. ஒரா மனகதல போஷப லகுந்து நகானதனமோ ரீ மினிகலதல ஹந்து ரீமனகதல போக்கப ரபலகதலபோ தியாலதல போஷம நகுந்தலகதலமோ. பிசாசின் தந்திரங்கள் இப்பொழுது இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உள்ள நாமத்தில் உடைக்கப்படுகிற தயவுக்காக ஸ்தோத்திரம் ஐயா. ரீ மக்கபரபலகதலபோ. இப்பொழுது பரத்திலிருந்து ஒரு ஒத்தாசை உம்முடைய பிள்ளைகளுக்கு கடந்து வருவதாக, பரத்திலிருந்து ஒரு உதவி உம்முடைய பிள்ளைகளுக்கு கடந்து வருவதாக, பரத்திலிருந்து உன்னத பலன் உம்முடைய பிள்ளைகளை நிரப்புவதாக. ரீகமா நபலக தோரி ஹந்துலகாதுனி மனகதலபோ. பரத்திலிருந்து வருகிற ஜெயத்தை பெற்றுக் கொள்ளும்படியாய் ஒவ்வொருவரும் தகப்பனே உம்முடைய ஆளுகைக்குள்ள தகப்பனே உம்முடைய சித்தப்படி தங்களை முற்றிலுமாக வனைந்து கொள்ள, தங்களையும் தங்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் வனைந்து கொள்ள உம்முடைய கரத்துல முழுமையாய் தகப்பனை ஒப்பு கொடுப்பார்களாக. நீர் வனைந்து கொள்ள அர்ப்பணிப்பார்களாக. ரீகமா நகலதர ஹோஷமா கபலகதலபோ தியாந்துரி மனகது ரீமனகதலபோ ஷமனகதலபோ ரியாந்துரி மனகதலபோ கபபபபலோ ரமனகதலபோ துரி ஹந்துரி மினிதெரி விஷபலகதலபோ ரியாந்துரி மனகதலபோ கம நகலதரி ஹந்துரி மனகதலபோ ரீ மக்கபோ பபர குந்தலகதனமோ. பரத்திலிருந்து வருகிற ஜெயத்தால ஒவ்வொரு ஆத்மாக்களும் நிரப்பப்படுவார்களாக. பரத்திலிருந்து வருகிற ஜெயம் உம்முடைய பிள்ளைகளை நிரப்புவதாக.
ரீகமா நகலதரி ஹந்துரி மனகதலபோ. கர்த்தர் அப்படியே கிரியை செய்த தயவுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த கடைசி கால எல்லா பயங்கரங்களுக்கும் ஆபத்துகளுக்கும் தீமைகளுக்கும் விலக்கி ராஜா உலகத்தையும் உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தை கிருபையாய் காப்பாற்றுவீராக தகப்பனே. பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களுக்கு தேவன் மனம் இறங்குவீராக, ஒத்தாசை அனுப்புவீராக, உதவி செய்வீராக தகப்பனே. ஒரு விசையாய் கண்ணோக்கி பார்ப்பீராகப்பா, ஒரு விசையாய் நினைத்தருளுவீராக தகப்பனே. கர்த்தருடைய கரம் அப்பா உம்முடைய பிள்ளைகள் மேல பாதுகாக்கிற கரம் அமரட்டும் ராஜா. பாதிக்கப்பட்டிருக்கிற குடும்பங்களை, ஆத்துமாக்களை, தேசங்களை காப்பாற்றுங்க தகப்பனே. ஒரு தீமைகளும் தேசத்தை அணுகாதபடி காத்துக்கொள்ளுங்க. தேச தலைவர்களுக்கிடையே ஒரு சமாதானத்தை கிருபையா இறங்கி தாங்க. தேசங்களுக்கிடையே ஒரு சமாதானத்தை கிருபையா இறங்கி தாங்க. ஒவ்வொரு தேசங்களிலும் அப்பா ஆத்துமாக்கள் சமாதானமாய் வாசம் பண்ண என் தேவன் மனம் இறங்குவீராக தகப்பனே. இந்த கடைசி கால உபத்திரவங்கள், பஞ்சங்கள், யுத்தங்கள், தீமைகள், கொள்ளை நோய்கள், இயற்கையின் சீற்றங்கள் அத்தனையும் ராஜா உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை தகப்பனே ஒவ்வொரு தேசங்களும் உணரட்டும் அப்பா. ஒவ்வொரு குடும்பங்களும் ஆத்துமாக்களும் உணரட்டும் தகப்பனே. பாதாளத்துக்கும் அழிவுக்கும் நேராக சென்று கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்குள்ள ஒரு உணர்வு உண்டாகட்டும். உம்மாலே ஒரு விடுதலை உண்டாகட்டும். உணர்வற்றிருக்கிற இருதயங்கள், குருடாயிருக்கிற மனக்கண்கள் உம்மாலே திறக்கப்படுவதாக, உம்மாலே உணர்வடைவதாக தகப்பனே. நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு உம்மோடு கூட உம்முடைய பிள்ளைகளை அழைத்து செல்லும்படியாய் இதோ ஆவலாய் ஆவலாய் மிக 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 சீக்கிரமாய் வருகிறீரே. இனி காலம் செல்லாதே தகப்பனே. ஒவ்வொரு ஆத்துமாக்களும் தகப்பனே உம்மை சந்திக்க ஒவ்வொருவரும் ஆயத்தமாக இருக்க தேவன் கிருபை பாராட்டுவீராக. எல்லா துதி கன மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.